10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சென்னையில் இருந்து திருநெல்வேலிக்கு சென்ற வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலின் கதவுகள் திறக்காததால் பயணிகள் இறங்க முடியாமல் தவித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் தினமும் இயக்கப்படுகிறது. இது இந்தியாவின் 28வது வந்தே பாரத் ரயில் சேவையாகும். இந்த ரயிலை சென்ற ஆண்டு செப்டம்பர் 24ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். இந்த ரயில் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து பிற்பகல் 2:50 மணிக்கு கிளம்பி இரவு 10:40 மணிக்கு திருநெல்வேலியை சென்றடையும். தினமும் இரவு 7:45 மணிக்கு திண்டுக்கல் வந்து சேரும் வந்தே பாரத் ரயில் சுமார் 2 நிமிடங்கள் அங்கு நிற்கும். இந்நிலையில் சனிக்கிழமை இந்த ரயில் திண்டுக்கல் வந்தது. அப்போது ரயிலின் C4 மற்றும் C5 பெட்டிகளில் இருந்த 15 பயணிகள் திண்டுக்கல்லில் இறங்குவதற்காக ரயில் பெட்டியின் கதவை திறக்க முயன்றனர். ஆனால் பெட்டியின் கதவுகள் திறக்காததால் அவர்களால் குறித்த நேரத்தில் இறங்க முடியவில்லை. இதனால் உடனடியாக அவர்கள் ரயிலின் அபாய சங்கிலியை பிடித்து இழுத்தனர். ஆனால் அதிவேகமாக இயங்கிய வந்தே பாரத் ரயில் திண்டுக்கல் ரயில் நிலையத்திலிருந்து நீண்ட தூரம் சென்றுவிட்டது. இதையடுத்து பெட்டிக்கு வந்த ரயில்வே அதிகாரி அடுத்த ரயில் நிலையத்தில் இறக்கி விடுவதாக கூறியதை அடுத்து பயணிகள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். பின்னர் கொடைரோடு ரயில் நிலையத்தில் அவர்கள் இறக்கிவிடப்பட்டனர். அங்கிருந்த ரயில் நிலைய அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பயணிகளை தூத்துக்குடியில் இருந்து மைசூர் சென்ற ரயிலில் ஏற்றி திண்டுக்கல் அனுப்பி வைத்தனர். ரயில் பெட்டியின் கதவுகள் திறக்காததால் பயணிகள் இறங்க முடியாமல் தவித்த சம்பவம் பெட்டியில் இருந்த பயணிகளிடையே சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.